ரேடியோவில் பாட்டு பாடுறத வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து இந்த ரேடியோவில் பாடுற பாட்டு கூடவே நம்ம அந்த பாட்டையும் கூடவே பாடும் பொழுது ரெண்டுத்துக்கும் ஒத்திசைவு ஏற்பட்டால் அந்த பாட்டோட நாம் பாடுற பாட்டும் மிங்கிள் ஆகிடும். கோரஸ் பாடுறதுன்னு சொல்லுவோம். இதே அந்த பாடக்கூடிய பாட்டில் நம்முடைய பாடல் வந்து கோயின்சைடால்னா நாராசமாக இருக்கும். முன்னாடி கோயின்சைட் ஆகும்போது வந்து சூப்பராக இருந்திருக்கும். இப்போ நம்ம கோயின்சைட் ஆகாமல் பாடும்பொழுது நாராசமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஏற்கனவே நடக்க இருக்கின்ற எழுதப்பட்டிருக்கின்ற அந்த விஷயத்தில் நம்முடைய ஐடியா, நம்முடைய திங்கிங், இந்த இரண்டும் ஒத்து போகும் பொழுது, அந்த காரியம் நிறைவேறும் பொழுது நமக்கு ஏற்படுகின்றது வந்து சந்தோஷம். ஆஹா, நம்ம நினச்சோம், நினைத்த மாதிரியே நடந்துச்சு, வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். இதே நிலையில் ஒரு சம்பவம் வந்து விதிக்கப்பட்டிருக்கின்ற விதியானது வந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய ஐடியா, நம்முடைய திங்கிங் அந்த நடக்க போகிற சம்பவத்துக்கு சிங்க் ஆகலைன்னா அது தோல்வியில் முடியும். அதாவது என்ன, நீங்கள் நினச்ச மாதிரி அது நடக்காமல் போகும். சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந்த நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையானது வந்து ஒரு விதத்தில் நடந்துகிட்ருக்குது. அதை இப்படி நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணப்பதிவை உருவாக்கி அது நடக்குதான்னு பார்க்குறீங்க. அது நடந்துருச்சு அப்படின்னா அது வந்து சந்தோஷம்னு நினைக்கிறீங்க. இப்போது அது நடக்கலை, அந்த எண்ணப்பதிவு உங்களுக்கு கோயின்சைட் ஆகலை அப்படின்னும் போது அது வந்து நெகட்டிவ் ஆயிடுச்சு, கஷ்டமாக இருக்குது, துக்கமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. இப்போது நடக்கும் அப்படின்றதையும் நினைக்காம, நடக்கக்கூடாது அப்படின்றதையும் நினைக்காம நீங்கள் சும்மா இருந்தீங்கனாலும் அங்கே நடக்க போகிற விஷயம் என்னமோ நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். இப்போ ஒரு மனிதர் நடக்க இருப்பது எல்லாம் நாயகன் செயல், அதில் நாம் தலையிடக்கூடாது என்று அமைதியாக வரும் விஷயங்களை ஏற்றுக்கொண்டு நடப்பவன் ஒரு மனப்பக்குவ மனிதனாக இருக்கின்றான். ஆனால் நடப்பது எல்லாம் நாயகன் செயல், அதில் நான் தலையிட மாட்டேன், எனக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை, அது என்ன நடக்குதுன்னு கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு அந்த நிகழ்வுகளையே பார்க்காதவன் தான் சாட்சியாக பார்க்குறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சாட்சியாகவே பார்க்காதவன் தான் சுத்த ஞானி. ஓகேவா?